Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. நம்ம சின்ன வயசில் பண்ண நாம் கண்டுபிடிச்ச முதல் ரெசிபி கூட்டாஞ்சோறாக தான் இருக்கும். திருநெல்வேலி இந்த ரெசிபியோட பிறப்பிடமாக இருந்தாலும் எல்லாருமே அவங்கவுங்க சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும், அதாவது ஆண் பெண் பேதம் இல்லாமல் அவங்கவுங்க வீட்டில் இருந்து அவங்களால என்ன முடியுமோ அந்த பொருளை அவங்களால முடிஞ்ச அளவு அடி உத வாங்கி வீட்டில் அம்மாங்க கண்ணில் மண்ணை தூவி விட்டு எல்லாருமே ஒரே இடத்துல கூடி தான் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அந்த பொருளெல்லாம் வச்சு அடுப்பு மூட்டி மண் சட்டியில் அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் அரைகுறையாக கழுவி கட் பண்ணி கண்ணில் தண்ணி வழிய கண் எரிய அடுப்பை எரிய வச்சு அதில் சமைச்சு எல்லாருமே கூடி உட்காந்து சாப்பிட்ட அந்த கூட்டாஞ்சோறு எல்லாருக்குமே பொதுவானதுன்னு சொல்லலாம். அப்படி கூடி சாப்பிட்டு சந்தோஷப்பட்ட அந்த நாளும் இனி வராது, அந்த சந்தோஷமும் இனி வராது. அப்படி நம்மளோட அந்த சின்ன வயசு ஞாபகத்தை நமக்கு நினைவுபடுத்துகிற அந்த கூட்டாஞ்சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கூட்டாஞ்சோறு பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் இன்றைக்கி நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் கரெக்டாக 1.5 கப்பு வருது. அதை சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே 1/4 கப்பு துவரம்பருப்பு சேர்த்துருவோம். 4 டேபிள் ஸ்பூன் மைசூர் பருப்பு, 4 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து இதை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். இது ஊறட்டும். இப்போ ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி எடுத்துகிட்டு அதையும் தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 8 நீட்டு காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து 1/4 கப்பு துருவின தேங்காயும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். இப்போ ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, இதில் ரீஃபண்ட் ஆயிலாக இருந்தாலும் சரி கடலை எண்ணெயாக இருந்தாலும் சரி விட்டுட்டு அதில் ஒரு 10 பல் பூண்டு மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து அதை லேசாக வதக்கி விட்டுருவோம். அதை வதங்கினதும் அதில் 3 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் ஒரு முறை லேசாக கலந்து விட்டுருவோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் கலந்து விட்டு இப்போ காய்கறிகள்லாம் சேர்த்துருவோம். 7 பீஸ் முருங்கைக்காய், நல்ல ஒரு எலசான வாழைக்காய் ஒன்று முழுசாக பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து 1/2 கப்பு பீன்ஸு, 1/2 கப்பு அவரைக்காய், 1/2 கப்பு கேரட்டு, 1/2 கப்பு நூக்கல், 1/2 கப்பு சவு சவ், 2 எலசான கத்திரிக்காய், 1/2 கப்பு ஃப்ரெஷ்ஷான பட்டாணி பச்சை பட்டாணி சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்ல ஒரு முறை கலந்து பெரட்டி விட்டுருவோம். இதில் இன்னும் கூட காய்கறிகள்லாம் வந்து சேர்க்கலாம். என்ன ஒன்று ஃபுல்லாகவே காய்கறிகளாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் ரெடிமேட் சாம்பார் பொடி சேர்த்துட்டு உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்து இது வந்து இந்த காய்கறி வதங்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு முறை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த காய்கறிகளில் இந்த மசாலா கொஞ்சம் இறங்கி இருக்கட்டும் தான் நம்ம இந்த மிளகாத்தூள் சேர்க்குறோம். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அது அப்படியே ஸ்லோலியே வதங்கட்டும். நம்ம இப்போவே மூடி போட்டு வச்சிட்டோம்னாக்கா இந்த கத்திரிக்காயில் இன்னும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த அந்த மசாலாவை சேர்த்து ஒரு முறை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா எல்லா காய்கறிகளையும் இந்த மசாலா நல்லா கலந்து ஊறி வரட்டும். இப்போ இதை தட்டு போட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே வதங்க விட்டுக்கலாம். ஆயிடுச்சு. இது பாருங்கள், நல்லா மசாலாலாம் காய்கறியில் இறங்கி இருக்குது. இப்போ ஒரு முறை லேசாக பெரட்டி விட்டு இதில் நாம் ஃபஸ்ட்டே புளி தண்ணி சேர்த்துட்டோம்னாக்கா அந்த முருங்கைக்காயெலாம் சரியாகவே வேகாது, ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த டைமில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய்கறியும் நல்லாவே வெந்திருக்கும். இப்போ ஒரு முறை பரட்டி விட்டாச்சு. நம்ம அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கிளாஸ் எடுத்தோம். அதுக்கு நான் 2 பங்கு தண்ணி எடுக்கிறேன். அதாவது 3 கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்து சேர்த்துட்டு உப்பு இங்கே நம்ம பதம் பார்த்துக்கணும், சரி பார்த்துக்கணும். இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இது கொதிக்க விட்டுருவோம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தாச்சு. இப்போ ஊற வச்சுருக்கிற இந்த அரிசி பருப்பை தண்ணியெல்லாம் வடிகட்டி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து ரொம்ப நிறைய நம்ம கலந்து விட வேணாம். இதில் கத்திரிக்காய் வந்து அப்புறம் குழஞ்சி போயிடும். அதனால் லைட்டாக கலந்து விட்டால் போதும். இப்போ லாஸ்ட்டாக இதில் 2 கொத்து நல்ல இலசான முருங்கைக்கீரை சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இதை ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது, அது கலரும் சேஞ்ச் ஆகிடும், டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் கூட சேஞ்ச் ஆகிடும். இப்போ இதை குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு ஃப்ரையிங் பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதில் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்து கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு 2 நீட்டு காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளி சேர்த்து இதை அப்படியே பொரிய விட்டுருவோம்.
நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போ 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்து அந்த எண்ணெய் சூட்லேயே அது பொரிஞ்சிரும். அதையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு இப்போ இந்த பக்கம் பாருங்கள், இந்த சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு அது வெந்து ரெடியாக இருக்குது. இதில் நம்ம தாளித்து எடுத்து அந்த தாளிப்பை சேர்த்து மேலே கொத்தமல்லி கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் குழைக்க வேண்டாம். என்ன அது பாருங்கள், அதில் கத்திரிக்காயெல்லாம் ஏற்கனவே நல்லா வெந்திருக்கு. அதனால கலந்து விடும்போது பார்த்து கொஞ்சம் அதிகமாக கலக்காமல் பார்த்துக்கலாம். ரொம்பவும் குழஞ்சும் இல்லை, ரொம்பவும் முழுசு முழுசாக ரைஸ் இல்லை பாருங்கள், நல்ல பதமாக இருக்குது இந்த அளவுக்கு. இதோ அளவில்லாத காய்கறிகள் சேர்த்து சூப்பரான கூட்டாஞ்சோறு தயாராக இருக்குது. காலையில் இந்த ஸ்கூல் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஃபுல் மீல்ஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லாதப்ப இந்த மாதிரி ரெசிபி செய்து தந்தால் சத்தும் ஆச்சு, நமக்கு வேலையும் மிச்சமாச்சு. இந்த ரெசிபிக்கு இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு சைட் டிஷ்ஷே வேண்டாம். ஏன்னா சைடில் வைக்க வேண்டியதெல்லாம் நம்ம மெயின்லேயே சேர்த்துட்டோம். ஃப்ரெஷ்ஷான இந்த மார்கழி மாதத்தில் எல்லா காய்கறியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். நீங்களும் இந்த சீசனில் கிடைக்கிற காய்கறிகளை வச்சு நல்ல சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இந்த ரெசிபியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.